வணக்கம். நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி நாட்டுக்கோழி ரசம் செய்கிறேன் நான். இது வந்து நல்லா நாட்டுக்கோழி கட் பண்ணுறதுக்கு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நெருப்பில் வாட்டி எடுத்து இதை நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இதுக்கு தேவையானது வந்து இதுக்கு பேரே வந்து இடித்து வச்ச நாட்டுக்கோழி ரசம். நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். மெயினாக அந்த வெங்காயம் வந்து இடிகல்ல போட்டு இடித்தது தான் அது. பூண்டும் ஒரு கையை இடித்து வச்சுருக்கேன். ஒரு 2 தக்காளி நல்லா நொறுக்கி எடுத்து வச்சுருக்கேன் நான். புளி வந்து ஒரு லெமன் அளவுக்கு ஊற வச்சுருக்கிறேன். மெயினாக ரசம் இது புளி கண்டிப்பாக விடணும். இந்த ஜீரகமும் மிளகும் ஒரு 4 4 ஸ்பூன் எடுத்து லைட்டாக சுடுற பாத்திரத்தில் அப்படியே போட்டு அப்படியே லைட்டாக வறுத்துட்டு மறுபடியும் பவுடர் பண்ணிக்கணும். இதுக்கு காரமே இது 2 தான். உங்களுக்கு காரம் அதிகம் தேவைப்பட்டாக்கா ஒரு 2 வரமிளகா சேர்த்து வறுத்துக்கோங்க. கல்லுப்பு தேவையானது இருக்குது. இப்போ இந்த மாதிரி கொதிக்கும் பொழுது நம்ம இதுக்கு மெயினாக தாளிப்பு கிடையாதுப்பா. நல்லா இந்த வெங்காயத்தை அள்ளி போடுங்க. இந்த பூண்டையும் அள்ளி போட்டுருங்க. நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்க, இது வந்து அரிசி கழுவுன தண்ணி, கழனி தண்ணி. இது நல்லா புளி வந்து எடுத்து நல்லா கரைச்சிக்குவோம். இந்த மாதிரி வந்து மள மளன்னு நல்லா கொதித்து கறியும் வெந்துரு வந்துருச்சு நமக்கு. மெயினாக தாளிப்பு கிடையாது, பல முறை சொல்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சளி காய்ச்சல் உள்ளவங்க, சாப்பாடு போகாதவங்க இதெல்லாம் செஞ்சு உடம்பு வலிக்கு ரொம்ப நல்லது. கன்சீவாக உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி இடையில செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுதான். புளி கண்டிப்பாக விடணும்.
ஓகேவா?
பாருங்கள், பவுட்ரு பண்ணிட்டேன். ஜீரகம் மிளகு பவுட்ரு பண்ணியாச்சு. மள மள நல்லா கொதிக்கட்டும். கொதி வந்ததும் இதை போட்டுட்டு ஒரே ஒரு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுட்டு ஆஃப் பண்ண வேண்டியதுதான். ரசம் ரெடி ஆயிரும். பாருங்க, புளி அந்த புளி கரைசலை நான் விட்டேன். விட்ட பிறகு நல்லா மள மளன்னு கொதித்து அந்த புளி வாசம்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து இதை இந்த தூளை வந்து போட்டுருக்கோம் பாருங்கள். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுப்பா, ட்ரை பண்ணுங்கள். இது வந்து சேவலில் செய்யக்கூடாது, பொட்டைக்கோழியில் தான் செய்யணும். இப்போ வந்து நம்ம பொட்டைக்கோழியில் தான் அந்த ரசம் பண்ணியிருக்கேன், இதில் தான் செய்யணும். இப்போ வந்து இனிமேல் ஆஃப் பண்ணிட வேண்டியதான், கொதிக்க ரொம்ப விடக்கூடாது. ரசத்தை எடுத்துக்குவோம். நம்ம இடித்து வச்ச நாட்டுக்கோழி ரசம் ரெடி ஆகிடுச்சுப்பா. மெயினாக தாளிப்பு கிடையாது. பாருங்கள், அந்த மேலே பாருங்கள், அந்த லேயர் எப்படி தெரியுதுன்னு. அதே மாதிரி இதுவும் நாட்டுக்கோழி தான், பெப்பர் கிரேவி. இந்த ரசத்துக்கும் அதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.